நாலு முழுசா வாசிக்கலாம் ஸ்டார்டிங்ல இருந்து. நானே வாசிக்கிறேன். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்? சேலா. பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறார்கள் சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆமென். வாச வசனம் நாலாம் நாலாம் சங்கீதம். இதில் நான் எடுத்த வசனம் என்னென்னா, நான் படித்தேன் படித்ததில் இந்த வசனத்தை எடுத்து நான் பேசலான்னு தான் இருந்தேன். சங்கீதம் நாலாம் அதிகாரம், சங்கீதம் நாலு ஆறு. எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். இந்த ரெண்டாவது கடைசியாக வர்றது பார்த்தா, கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். முகத்தின் ஒளி, அது கர்த்தா அந்த சங்கீதத்தில் வர வச வார்த்தையின்படி முகத்தின் ஒளி இருக்கு. அந்த ஒளி என்றால் என்ன? அந்த முகத்தின் ஒளி என்றால் என்ன? கர்த்தருடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் அப்படின்னு இருக்கிறது. அந்த முகத்தின் ஒளியை பற்றி தான் நம்ம பேச வந்தேன். ஒளி ஃபஸ்ட்டு ஒளினா என்னன்னு பார்த்துக்கலாம். இது அப்படியே ஒளினா அதோடைய மீனிங் பார்த்தா வெளிச்சம்னு கூட சொல்லலாம். ஒளி, வெளிச்சம் எல்லாமே ஒன்று தான். இப்போது அது அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு வரலாம். இப்போது லூக்கம் லூக்கா இருபதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிங்க. லூக்கா இருபது முப்பது, சாரி இரண்டு முப்பது, சாரி சாரி லூக்கா இரண்டு முப்பது.
பின்பு
புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும்.
புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும். இந்த ஒளி யாரு? இயேசு தான் அந்த ஒளி. வாசிக்கலாம், இன்னொரு வசனத்தையும் வாசிக்கலாம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாலு வாசிங்க, அப்புறம் ஒன்பது. ஒன் யோவான் ஒன்று நாலு.
அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷகுமாரனுக்கு ஒளியாய் இருந்தது.
ஒன்பதாவது வாசிங்க, ஒன்பதாவது வசனம்.
உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
அந்த மெய்யான ஒளி, உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. கடைசி ஆண்டவர் இந்த பூமியை, அதான் ஆதியில வார்த்தை இருந்தது, இந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தையில தான் எல்லாத்தையும் படைச்சார். அந்த வார்த்தை தான் நமக்குள்ளே இருந்து கிரியை செய்கிற ஒளியாக இருக்குது. இன்னொரு வசனத்தையும் வாசிக்கலாம். யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க. யோவான் எட்டு பன்னெண்டு.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் ஒரு
இருளில் நடவாமல்.
நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான்.
இருளே இருளே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
ஆமென். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். இயேசு தான் இந்த உலகத்துக்கு ஒளியா இருக்கிறார். அந்த ஒளியில நடக்கிற நாம தான் ஆஹ், ர- ரட்சிக்கப்படுறோம். அந்த ஒளியில பின்பற்றுகிறவன் தான் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான்னு வசனம் சொல்லுது. அஹ் யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிங்க. யோவான் ஒன்பது ஐந்து.
நான்
நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றார்.
நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு அஹ், உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றார். இயேசு தான் அந்த உலகத்தின் ஒளி. ஆஹ், உம்முடைய முக பிரகாச உங்க முகத்தின் ஒளி எங்கள் வீச பண்ணும் சொன்னதுக்கு அந்த ஒளின்ற வார்த்தையை பற்றி தான் நான் பேசுகிறேன். அந்த ஒளி யாருன்னா நிஜமா இயேசு தான் அந்த ஒளி. ஆஹ், யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க. யோவான் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு.
ஒளி உங்கள் உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்றார். இவைகளை இயேசு சொல்லி அவர்களை விட்டு மறைந்தார்.
ஆமென். அஹ் ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள்.
விசுவாசம்.
இயேசுவினிடத்தில் விசுவாசமாக இருக்கணும்னு சொன்ன அந்த ஒளி எல்லாமே ஒரு உருவகத்தோட தான் சொல்லுது. வசனத்தில் பார்த்தா அஹ், எல்லாம் நிறையா விஷயம் உருவகத்தில் தான் இருக்குது. இது ஒரு உருவகம் தான். இயேசுவிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் சொன்னால் ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியினிடத்தில் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்றார். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஒளியின் பிரகாசம்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் அஹ், நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் வாசிங்க. நாலுலேருந்து ஆறு கூட வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் அஹ், நாலாம் அதிகாரம் நாலுலேருந்து ஆறு
தேவனுடைய சாயலாயிருக்கிற
வாசிங்க.
கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவர் அவர்களுடைய மனதை குருடாக்கினார். நாங்கள் எங்களையே பிரக- பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசு நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம்.
ஆறு வசனம். இருளில் இருக்கிற
இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
ஆறு வாசிக்கலாம். ஆறாம் வசனத்தை, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரசங்க பிரகாசிக்க சொன்ன அஹ், தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். இயேசுவின் அதான் மகிமையுள்ள அந்த ஒளி, மகிமையுள்ள அந்த வார்த்தை. என்ன வார்த்தைன்னா இயேசு சொன்ன வசனம் தான் வார்த்தை. சுவிசேஷத்துல இயேசு சொன்னதை தான் இங்கே ஒளியா இருக்குது. இயேசுனா இயேசு உருவம். இயேசு வந்து ஒரு வாய வார்த்தை சொன்னார்ல, அந்த வார்த்தை தான் ஒளி. அந்த வார்த்தை மனுஷனுக்குள்ள போகிறது தான் நம்மளோட இருதயம் வந்து பிரகாசிக்கிறதுன்னு பார்க்குறோம். இன்னொரு வசனம் வாசிக்கலாம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிங்க.
தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இதை நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிறது விசேஷமாயிருக்கிறது.
தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. ஒளி என்றால் ஆ, தேவன், தேவன் அதான் இயேசு. அந்த ஒளி என்னன்னா இயேசுனா இயேசுனுடைய வசனம், அந்த சுவிசேஷம், அந்த நற்செய்தி. அந்த நற்செய்தி தான் ஒளியா இருக்குது. அந்த ஒளி இருதயத்துக்குள்ள போகுது. அந்த ஒளி இருதயத்துக்குள்ள போகும்போது நம்ம வாழ்க்கை பிரகாசமாகுது. நம்மளுடைய, ஆ, என்ன சொல்றது, நம்மளுடைய ஜென்ம சுபாவமா இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தரோட வார்த்தை உள்ள போகும்போது நமக்குள்ள ஒரு வந்து ஒரு மாறுதல் வருது. அது என்னன்னா அந்த ஒளி தான். அந்த ஒளி யாருன்னா இயேசு தான் அந்த ஒளி. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஆ, ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிக்கலாம்.
மேலும் நான் புதிய கற்பனையையும் உங்களுக்கு எழுதுகிறேன். இது அவருக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யாயிருக்கிறது. ஏனென்றால் இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது.
பத்தாவது வசனம் வாசிக்கலாம். அப்படியே
தன் சகோதரனிடத்தில் அன்பு கூற கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இருளில் ஒன்றுமில்லை.
அதான், தன் சகோதரத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டு இருக்கிறான். இயேசுவின் வசனம் என்னன்னா அங்க வந்து அன்பை தான் போதிக்குது. அந்த அன்பு தான் இயேசுவின் அந்த வசனம் எல்லா சுவிசேஷத்தினுடைய, ஆ, ஒரு பேசிக், ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு அஸ்திவாரமே அந்த அன்பு தான். இயேசுவின் அன்பு. அந்த இயேசு கிறிஸ்து அந்த சுவிசேஷம் சொல்லும் போது கூட அந்த, அந்த அன்பு, அந்த அன்பு இருக்கிறதுனால தான் அந்த சுவிசேஷத்தையே ஜனங்களுக்கு சொல்றார். அவர் தான், அதனால தான் இந்த பூமிக்கு வந்தார், மனுஷனுக்காக, ஆ, வாழ்ந்தார், ஆ, சுவிசேஷத்தை சொன்னார், ஊழியம் பண்ணாரு. ஆ, ர-, அப்புறமேட்டு சிலுவையில் அறைஞ்சு அவர் வந்து மரித்து உயிர் தெழுந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது என்னன்னா அன்பு. அந்த அன்பு தான் சுவிசேஷத்தின் ஒளி. அந்த ஒளி தான் வந்து நமக்குள்ள இருக்கணும்னு கர்த்தர் சொல்றார். கடைசியா ஒரு வசனம் மட்டும் வாசிச்சிடலாம். ஓகே, ஆ, வெளிச்சம். இப்போ ஒளினா என்ன சொன்னேன், வெளிச்சம்னு சொன்னேன். வெளிச்சத்துக்கு வசனம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறு வாசி. மத்தேயு நாலு பதினாலு பதினஞ்சு பதினாறு.
கடற்கரை அருகில் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடுமாகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலே இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
ஆமென். அதான் அந்த புறஜாதி நாடு, அது என்னன்னா யோர்தான், அஹ், செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியரோட, புற-, புறஜாதியரோட கலிலேயாவிலே. இந்த மாதிரி நாட்டுல இயேசு போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்கதான் போய் சுவிசேஷம் சொல்றாரு. அப்போ என்ன வசனம் சொல்லுன்னா, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசைகளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இயேசு அங்க சொல்றதை வந்து எப்படின்னா, மரண இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. இது இப்படிதான் அந்த வசனம் சொல்லுது. மரண இருள், அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர்னா யாருன்னு தெரியாது. சுவிசேஷம் அப்பதான் போகுது. இயேசு அப்பதான் சுவிசேஷத்தை ஆரம்பிக்கிறாரு சொல்றதுக்கு. அப்ப சொல்லும் போது மரண இருளின் திசைகளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்ததுன்னு அந்த வசனம் அந்த உருவகத்தோட சொல்லுது. ஒளி, ஒளி யாருன்னா இயேசு, இயேசுன்றது சுவிசேஷம். அந்த சுவிசேஷம் உள்ள போகுது, உள்ள போற ஜனங்க ரட்சிக்கப்படுறாங்க. இதுதான் அந்த முகத்தின் ஒளி, கர்த்தருடைய ஒளியா இருக்குது. அஹ் கடைசியா ஒரே ஒரு வசனம் வாசனா மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசனம். மத்தேயு ஐந்து பதினாறு.
இவ்விதமாய் இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
ஆமென். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, ஆ, பரலோகத்தில் உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி, அதான் நம்மளோட வெளிச்சம் என்னன்னா, கர்த்தர் வந்து உங்கள் வெளிச்சம், உங்கள் நற்கிரியைகளை மனுஷர்கள் கண் காணணும். மனிதர்கள்னா எல்லாரும், ஆ, கூட அக்கம் பக்கம் சொந்த ப-, சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஸு, அப்புறமேட்டு நம்ம வேலை செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் நம்ம நற்கிரியைகளை பார்க்கும்போது நம்ம வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து அவங்க வந்து இவங்க நிஜமாவே கிறிஸ்தவர்கள், இவங்க வந்து நற்கிரியைகளை பார்க்க, நம்ம, நம்ம பண்ற நற்கிரியைகளை பார்த்து அவங்க வந்து நம்ம சுவிசேஷத்தை சொல்லாம கூட அவங்க கிறிஸ்துவை ஏத்துக்கிற அளவுக்கு நம்ம வாழணும். அதுதான் அந்த உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசி. உங்களுக்குள்ள இருக்க அந்த வெளிச்சம், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இயேசு, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்த ஆவி வந்து, ஆ, அவர்கள் முன்பாக பிரகாசிக்கணும். எப்படின்னா நம்ம நற்கிரியைகளை செய்யும் பொழுது நம்ம நல் நடக்கையை பார்த்து வெளியே இருக்கிற ஜனங்க வந்து நம்ம பண்றதை பார்த்து இவங்க வந்து இயேசுவின் பிள்ளைகள், இயேசு கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள்னா மதத்தை சொல்லலை, கிறிஸ்து, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் இப்படிதான் இருப்பாங்கன்னு, ஆ, சொ-, சொ-, சொல்ற மாதிரி வாழ்க்கை வாழணும்னு சொல்ற. அதான் மத்தேயு ஐந்து பதினாறு. இப்போ இந்த வசனம் நான் எடுத்தது வந்து சங்கீ-, சங்கீதம்ல தான் எடுத்தேன். ஆனா இந்த முகத்தின் ஒளி, அந்த ஒளி என்னன்னா, அந்த ஒளினா வெளிச்சம். இப்போ சம்மரியா சொல்றேன், ஒளினா வெளிச்சம், வெளிச்சம்னா இயேசு. இயேசு இந்த பூமியில வந்தார். இயேசு என்ன பண்ணார்னா சுவிசேஷம் சொன்னாரா. அந்த சுவிசேஷம் தான் ஒளி. அதுதான் மனுஷனுக்கு அந்த ஜீவனை கொடுத்தது. அதான் இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை பார்த்தார்கள்னு வசனம் சொல்லுது. அந்த சுவிசேஷம் நம்ம ஏத்துக்கிட்டு விசுவாசிச்சு வாழ்ந்து நற்கிரியை பண்ணி எல்லாம் நம்ம சாட்சியா வாழ்க்கை வாழும்போது நம்மளுடைய வாழ்க்கையின் மூலமா ஜனங்க வந்து ஆண்டவரை ஏத்துக்கிட்டு அங்க ஒரு தேவனுடைய ராஜ்யம் அங்க வளரும். அப்படிதான் வந்து ஆண்டவர் வந்து இந்த தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில வளர்த்த சொல்றாரு. ஆமென்.